இந்த ஆடியோல நான் ஒரே ஒரு ஸ்டோரி சொல்ல போறேன், அதுவும் பேய் ஸ்டோரி. Let's go. ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில புதுசா ஜாயின் பண்ண ஒரு ஃப்ரெஷர், 25 வயசு, ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரு. அவன் கூட வேலை பார்க்குறவங்க கூட ஒரு பெட் கட்டிட்டான். அதாவது ஒரு நைட்டு பூரா சுடுகாட்டில் போய் அவன் தனியாக உட்காந்து ஒரு கேம்பிங் வீடியோ பண்ணுவேன் அப்படின்னு பெட் பண்ணிட்டான். உடனே அது பெரிய வைரல் ஆயிடுச்சு அவங்க கம்பெனிக்குள்ள. எல்லாம் ஆளாளுக்கு வந்து பெட்டு கட்டுறாங்க. டோட்டல் அமௌண்ட்டு அவன் ஒரு மாதம் சேலரி வந்துருச்சு. இவனுக்கு ஐயோ இவ்வளோ நம்ம எதிர்பார்க்கவே இல்லையே, நம்ம கண்டிப்பாக இந்த சேலஞ்சை கம்ப்ளீட் பண்ணுறோம் சொல்லிட்டு நேராக போனான் ஒரு சுடுகாட்டுக்கு. அங்கே ஒரு பெரிய கேட் இருந்துச்சு. இந்த கேட்டு முன்னாடி நின்றுட்டு பார்த்தான். அபூர்வ ராகங்கள் ரஜினி மாதிரி அப்படி கேட்டை திறந்துட்டு உள்ளே போனான். ஈவினிங் 6 மணிக்கு போயிட்டு மார்னிங் 6 மணிக்கு தான் அந்த சுடுகாடு விட்டு வர்றது தான் பிளானு. உள்ளே போய் ஒரு நிமிஷம் அப்படி இப்படி சுற்றி பார்க்குறான். ஒரு கல்லறை இருக்குது, அதுக்கு பக்கத்தில் அவனோட கேம்பிங் போட்டு வீடியோலாம் ஆன் பண்ணி ரெடி ஆயிட்டான். மணி 8 ஆயிடுச்சு. ஒரு செல்ஃபி எடுத்து அவன் கூட வேலை பார்க்குற எல்லாத்துக்கும் அனுப்பிச்சு விட்றான். உடனே அவனுக்கு ஒரே ஆல் the best மெசேஜா வருது. All the best, you will succeed. அந்த கம்பெனி ஓவரா மெசேஜ் பண்றாங்க. இவனுக்கு ஒரே ஜாலியாயிருச்சு. இந்த வீடியோ வச்சே நம்ம இந்த கம்பெனியில பெரிய ஆள் ஆயிடலாம் போல இருக்கு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே thank you தேங்க்யூன்னு சொல்லி எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணிட்டு அப்படியே உட்காந்துருந்தான். ஒரு 10 மணி ஆயிருச்சு. எல்லா மெசேஜும் ஸ்டாப் ஆயிருச்சு. இவனுக்கு லைட்டா போர் அடிக்குது, தூக்கம் வருது. அப்படியே தூங்குறதுக்கு ரெடி ஆகுறான். ஒரு 11 மணி ஆச்சு. கொஞ்சம் கொஞ்சமா நாயெல்லாம் கத்த ஆரம்பிக்குது. கொஞ்சம் கொஞ்சமா அந்த நாயெல்லாம் ஊழ விட ஆரம்பிக்குது. கொஞ்சம் கொஞ்சமா இவனுக்கு தூக்கம் கலையுது. கொஞ்சம் கொஞ்சமா இவனுக்கு பயம் வருது. மணி 12 ஆகுது. இவன் முக்காடு போட்டுக்கிட்டு அப்படியே திரு திரு திருன்னு முழிச்சிட்டு உட்காந்துருக்கான். தூக்கம் சுத்தமா போச்சு. ஒரு புக் எடுத்துட்டு போயிருக்கான். அதை படிக்கலான்னு பாக்குறான். அவனுக்கு அந்த மூடு இல்லை. பயம் பயம். மணி 12:30. அப்ப யாரோ தூரத்துல நடந்து வர மாதிரி இருக்கு. இவன் இப்படியே முக்கடா விலக்கி பாக்குறான். அங்க ஒரு முகம் மட்டும் அப்படியே மிதந்து வருது. இவனுக்கு வந்துச்சு பாரு பயம். டக்குன்னு போர்வையை எடுத்து போத்திக்கிட்டு அப்படியே படுத்திருக்கான். என்ன நடந்தாலும் சரி, நாளைக்கு காலையில தான் நான் போவேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டான். யாரோ பக்கத்துல அப்படியே நடந்து வர மாதிரி ஒரு சத்தம் கேக்குது. இவன் அப்படியே போர்வைக்குள்ள கண்ணை திரு திரு திருன்னு முழிக்கிறான். அந்த கால் நடந்து வந்த சத்தம் அவன் பக்கத்துல வந்து நின்றுட்டு யாரோ அவனை தட்டுறாங்க. சாமி சரணம் ஐயப்ப சரணம் சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா போர்வையை விளக்குறான். அந்த சுடுகாட்டோட வாட்ச்மேன் நிக்கிறாரு. தம்பி, இங்க என்ன பண்றீங்க? இங்கெல்லாம் தங்கக்கூடாது, எந்திரிங்க கிளம்புங்க அப்படின்றாரு. இல்லை இல்லை சார், நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் ஒரு பெட்டு கட்டிட்டு வந்திருக்கேன். 12 மணி நேரம் இந்த சுடுகாட்டெலாம் தங்க போகிறேன். இங்கே பாருங்க கேமரா எக்யூப்மெண்ட்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறான். எதுக்கு தம்பி உங்களுக்கு இந்த வேலை அப்படின்னு அவர் கேட்குறாரு. இல்லை சார், நான் மூட நம்பிக்கையை ஒழிக்க போகிறேன். பேயின்னு ஒன்று இல்லை அப்படிங்கிறது இந்த உலகத்துக்கு நான் சொல்ல போகிறேன். அதுக்கு தான் இது பண்ணிட்டு இருக்கேன். இல்லை தம்பி, இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு அவர் ஒரு மாதிரி தயங்குறாரு. இவன் உடனே 2 500 ரூபா நோட்டை எடுத்து அவர் கையில் கொடுக்குறான். அந்த 2 நோட்டையும் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு இவனை பார்த்து சிரிக்கிறாரு. மெதுவாக அங்கே பக்கத்துல இருந்து அந்த கல்லறை மேலே உக்காடுறாரு. சரிங்க தம்பி, இருந்துக்குங்க, உங்களை பற்றி சொல்லுங்க, விடியறதுக்கு தான் இன்னும் ரொம்ப நேரம் இருக்கே அப்படின்றாரு.
நான் இந்த சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் சார். என் கூட வேலை பார்க்குறவங்களாம் சேர்ந்து ஒரு பெட்டு கட்டணும், இந்த மாதிரி போய் சுடுகாட்டில் இருக்கிறது தான் பிளானு, அதுக்கு தான் இந்த வீடியோலாம் அப்படின்னு சொல்கிறான். உடனே அவர், நானும் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் தான் தம்பி ஒரு காலத்தில் அப்படின்றாரு. அவனுக்கு ஒரே அதிர்ச்சி. என்ன சார் சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணிட்டு இங்கே வந்து வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு தயங்குறான். இல்லை தம்பி, நான் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், நல்லா போயிட்டு இருந்துச்சு. அந்த கம்பெனியில் ஒரு சில தப்பெல்லாம் நடந்துச்சு. அந்த டேட்டாவெல்லாம் கலெக்ட் பண்ணி போய் மீடியா கொடுத்துட்டேன். உடனே அந்த கம்பெனி இழுத்து மூடிட்டாங்க அப்படிங்கிறாரு. உடனே இந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர் சொல்கிறான், so you became a whistle blower. ஆமாம் தம்பி, அதனால தான் எல்லாம் சேர்ந்து என்னை சுடுகாட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறாரு. அதெல்லாம் ஓகே சார், ஆனால் என்ன இருந்தாலும் நீங்கள் கம்பெனி டீட்டெயிலாம் மீடியாவுக்கு சொல்லிடக்கூடாது. என்ன தம்பி சொல்கிறீங்க? ஒரு தப்பு நடக்குது நம்ம வேலை பார்க்குற கம்பெனியில், அதை வெளியே கொண்டு வர்றது நம்மளோட கடமை தானே அப்படின்னு கேட்குறாரு. அட போங்க சார், அப்படி என்ன நீங்கள் பெரிய தப்பு கண்டுபிடிச்சிட்டீங்க? கள்ளச்சாராயம் காய்ச்சினதை கண்டுபிடிச்சிங்களா? இல்லை மணல் திருடுறாங்க அதை போய் எக்ஸ்போஸ் பண்ணீங்களா? நீங்கள் ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம் பண்ணி ஏதாவது கண்டுபிடிச்சிங்களா? ஒன்றும் இல்லை. உங்களுக்கு ஒரு ஐடி கார்டு கொடுத்து கம்பெனிக்குள்ளே அனுப்பிச்சி விட்டான். அங்கே ஒரு லேப்டாப்பையும் கொடுத்து லாகினையும் கொடுத்து அந்த கம்பெனியில் இருக்கிற எல்லா டேட்டாவையும் உங்கள் கையில் கொடுத்துருக்கான். உங்களுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்துருக்கான். அதுக்கும் மேலே அவன் உங்களுக்கு மாதம் மாதம் சேலரியும் கொடுக்குறான். இப்போ இதில் நீங்கள் என்ன பண்ணீங்க? ஏற்கனவே நடந்த திருட்டை நீங்கள் திருடி மீடியா கொடுத்துட்டீங்க. எனக்கு என்னமோ நீங்கள் பண்ணதான் தப்புன்னு தோணுது, அந்த கம்பெனிக்கு துரோகம் பண்ணிட்டீங்க சார் அப்படின்றான். அப்போ என்ன தம்பி சொல்ற, நீ ஒரு யங் ஜென்ரேஷன், நீயே இப்படி பொறுப்பு இல்லாமல் பேசலாமா? அதுக்கு அவன் சொன்னான், சார் கம்பெனியில் ஏதாவது ஒரு தப்பு நடந்துச்சுன்னா அது கம்பெனிக்குள்ளேயே சால்வ் பண்ணிக்கணும், மீடியாவுக்கு போனது தப்பு தான் சார், தப்பு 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 அப்படின்றான். அப்போ நான் பண்ணது தப்புன்ற, இந்த நாடு என்ன ஆக போகுதோ அப்படின்னு கவலைப்படுறாரு. ஆமாம் சார், நீங்கள் பண்ணது தப்பு தான், நானாக இருந்தால் வேற மாதிரி டீல் பண்ணியிருப்பேன் அப்படின்றான். புரியல தம்பி, என்ன சொல்ல வரீங்க, நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னு வாட்ச்மேன் கேட்குறாரு. நானாக இருந்தேன்னா பழைய காலத்து மெத்தட்லாம் யூஸ் பண்ணி உங்களுக்கு தண்டனை கொடுத்துருப்பேன், ஏன்ஷியன்ட் எஜிப்து பனிஷ்மெண்ட் அப்படின்றான். தம்பி புரியல தம்பி, கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க, எனக்கு என்ன பனிஷ்மெண்ட் நீங்கள் கொடுத்துருப்பீங்க அப்படின்னு கேட்குறாரு. சார் நானாக இருந்தால் உங்கள் தலையை வெட்டியிருப்பேன் நீங்கள் பண்ண துரோகத்துக்கு. உடனே வாட்ச்மேன் சிரிச்சுக்கிட்டே, இப்போ உனக்கு என் தலை தானே வேணும்னு சொல்லி தலையை கழட்டி அவன் மடியில் தூக்கி போட்டு அப்படியே முண்டமாக நடந்து போக ஆரம்பிச்சிட்டாரு. தலையை கையில் எடுத்து பயப்புள்ள அப்படியே அதிர்ச்சி ஆகி நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு படுத்துட்டான். இப்போ இந்த கதையிலேருந்து நான் என்ன சொல்ல வரேன், உன் கம்பெனி விசுவாசத்தை காட்டுறதுக்கும் ஒரு இடம் இருக்கு தம்பி. போய் உன் கம்பெனியில காட்டு, உன் பாஸ் கிட்ட காட்டு. அதை விட்டுட்டு நடுராத்திரி சுடுகாட்டில் உட்காந்து பேய்கிட்ட காட்டிட்டு இருக்க நான்சென்ஸ் பெல்லோ. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. Thank you.